Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இளமதி வந்து ட்ரெஸ்ஸ பரமனுக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. பரமன் இந்த ட்ரெஸ்ஸ நான் வாங்கிக்க முடியாது. நான் அப்பவே சொன்னேன், கலாமா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி. ஆனா நீ கேட்க முடியாதுன்னு சொல்லிட்ட. நீ கேட்கலன்னா இந்த ட்ரெஸ்ஸ நான் வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா இங்க இளமதி இருந்துகிட்டு, இல்ல நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸ அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. ஆனா நாளைய எபிசோடோட ப்ரோமோவுல வந்து நம்ம இளமதி நேரா கலாமா வீட்டுக்கே போயிட்டு கலாமா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா கலாமா இருந்துகிட்டு, இல்ல நான் உன்னைய மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ப்ரோமோ காமிச்சிருக்கிறாங்க. ஆனா கண்டிப்பா கலாமா வந்து அப்படி சொன்னாலும் அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்த சொல்ல போறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கவுன்சிலர் எலெக்ஷன்ல வேற நிக்கிறாங்க இல்லையா? கண்டிப்பா தப்பான இதா நடந்துக்க மாட்டாங்க. தப்பா நடந்துக்க மாட்டாங்க. நீ மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம். நீ என்ன அந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்ச அவ்வளவுதானே. இதுக்கு எதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற? நீ கேட்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.